வணக்கம். இன்று tamil இலக்கணத்துல உங்களுக்கு sutezhuthukal இது சார்ந்த ஒரு சிறு விளக்கம் வழங்குறேன். sutezhuthukal என்பது அ, இ, உ என்ற குறில் எழுத்துக்கள் தான், அதுவும் உயிரெழுத்துக்கள். இந்த மூன்று எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்றோம், சுட்டெழுத்துக்கள்னு சொல்றோம். இதுல அ, இ என்ற இரண்டு எழுத்துக்கள் தான் இப்ப அதிகமா நடைமுறையில இருக்குது. உ வந்து நடைமுறையில அவ்வளவா இல்லை. இது வந்து செய்யுள்ல வந்து அதிகமா வரும். இது வந்து செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதை ஏன் நம்ம sutezhuthukal அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு சொல்லின் முதல் எழுத்தாக நின்று சுட்டு பொருளை தந்தால் அதனை வந்து என்ன சொல்லுவோம், சுட்டெழுத்துக்கள்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சொல்லின் முதல் எழுத்தாக நின்று சுட்டு பொருளை தரணும், சுட்டி காட்டணும். அதை தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சுட்டெழுத்துக்கள். இந்த சுட்டெழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். என்னன்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு. இப்ப அகச்சுட்டு என்பது அந்த இந்தங்கிறத உதாரணம் கொடுத்துருக்காங்க. ஏன் இது அகச்சுட்டுன்னு சொல்றோம்னா, ஒரு சொல்லின் அகத்தே உள்ளே இருந்து பொருள் தருவது. இப்ப இந்த ஆ வந்து இந்த சொல்லுக்கு உறுப்பா வந்திருக்கு. அது எப்படின்னா, இப்ப ஆவை பிரிச்சுட்டோம்னு வச்சுங்களேன், ஆவை எடுத்துட்டோம்னா இந்த, அப்ப அது வந்து பொருள் தராது. அப்ப இந்த ஆ இணையும் பொழுது, ஆ என்ற உறுப்பு வரும் பொழுது அந்த இந்தங்கிற பொருள் வருது. அப்ப இந்த சொல்லின் உள்ளே இருந்து பொருள் தருவதால் இதை வந்து என்னன்னு சொல்றோம், அகச்சுட்டு. இது இந்த அகச்சுட்டு வந்து தனி மொழி, அதாவது ஒரு சொல்லுல மட்டும்தான் வரும். அதுக்கடுத்து புறச்சுட்டு. புறச்சுட்டு என்பது அப்பையன் இப்பையன் உதாரணம். இப்ப இந்த பையன் பையன் அப்படிங்கிறதுக்கும் புறத்தே நின்று பொருள் தருது. அதாவது ஆ வந்து என்னது, புறத்தே இருக்கக்கல, இதை வந்து என்னது புறச்சுட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த புறச்சுட்டு வந்து தொடர் மொழியில வரும். அதற்கடுத்து சேய்மை சுட்டு. சேய்மைன்னா தூரத்துல இருக்கக்கூடிய பொருளை குறிப்பது. அதற்கு வந்து எந்த சொல் எழுத்து வரும்னா அகரம் தான் வரும். அதே போல அண்மை சுட்டு என்பது அருகாமையில் இருக்கக்கூடிய பொருளை குறிக்கக்கூடியது. அதற்கு வந்து இகரம் என்ற எழுத்து உறுப்பாக வரும். நன்றி.